அடிப்படை வசதிகளே இல்லாத குக்கிராமத்தில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி ஒன்று தனியார் பள்ளிகளை தாண்டிய உள்கட்டமைப்பு வசதிகளையும் கல்வித்தரத்தையும் பெற்றுள்ளது. கிராம மக்களின் உதவியுடன் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மேற்கொண்டுள்ள முயற்சிக்கு பாராட்டுகள் குவிகிறது.
பெரம்பலூர் மாவட்டம் லப்பைக்குடிக்காடு அருகே உள்ள வடக்குள்ளூர் ஊராட்சியில் உள்ள குக்கிராமம் கத்தாழைமேடு. அடிப்படை வசதிகளே இல்லாத இந்த கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. தனியார் பள்ளி மோகத்தை குறைத்து அரசு பள்ளியில் படிக்கும் ஆர்வத்தையும் தரமான கல்வி அரசு பள்ளிகளில் வழங்கப்படுவதை உறுதி செய்யும் விதமாக அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் சலீம் பாபு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். பள்ளியில் பயிலும் குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுத்தரும் விதமாக பள்ளிக்கு வந்து செல்லும் போது வரிசையாக வர வேண்டும், அனைவரும் காலணி அணிந்து வர வேண்டும், கழிவறையை பயன்படுத்த வேண்டும், தனியாக காலணி அணிந்து செல்ல வேண்டும், கழிவறையை பயன்படுத்திய பிறகு சோப்பு போட்டு கைகளை சுத்தமாக கழுவ வேண்டும் என்பது போன்ற பல்வேறு ஒழுக்கங்களை கற்றுத்தரத் தொடங்கினார். ஈராசிரியர் பள்ளியான கத்தாழைமேடு தொடக்கப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் சலீம் பாபு, ஆசிரியை தமிழரசி ஆகியோர் மாணவர்களுக்கு ஆங்கில செய்தித்தாள்களை படிக்க கற்றுக் கொடுப்பது, ஆங்கிலத்தில் பேச வைப்பது போன்ற பயிற்சியையும் கொடுத்து வருகின்றனர்.
எங்களோட பிள்ளைங்க இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறதை விட இங்க அவ்வளவு சூப்பரா படிக்குது. தனியா போர்டு ஒன்னு, ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கும் ஒரு ஒரு போர்டு. அந்த பிள்ளைங்க சார் சொல்ல சொல்ல அவ்வளவு அழகா எழுதுது. வெளியில கூட நான் அந்த மாதிரி சேஞ்ச் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. எங்க பிள்ளைங்க படிக்கிறது வந்து நாங்க கொடுத்து வச்சிருக்கோம்.
கல்வி போதிப்பதில் பல்வேறு புதிய முறைகளை கொண்டு வந்த அவர் தற்போது தமது சொந்த பணம் மற்றும் நண்பர்கள், பொதுமக்கள் போன்றவர்களின் உதவியோடு 1.5 லட்சம் ரூபாய் செலவில் ஸ்மார்ட் கிளாஸ் அறையும் ஏற்படுத்தியுள்ளார்.
ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியில் இருக்கக்கூடிய அனைத்து செயல்பாடுகளும் இங்க வந்து ஸ்மார்ட் கிளாஸ், லைப்ரரி, கம்ப்யூட்டர், விளையாட்டு அரங்கம், சுவர் படங்கள் இதெல்லாம் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்குது. இது அவசிய நோக்கம் என்னன்னு சொன்னா, இங்க படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் எல்லா செயல்களையும் திறன்பட வளர்ந்து கல்வியில நாட்டுக்கும் நம்முடைய சமுதாயத்துக்கும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும் அடிப்படையில என்னுடைய முழு ஒத்துழைப்போட இதை செய்யறதுக்கு ஆசைப்பட்டேன்.
திறப்பு விழாவில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அருண்மொழி தேவி உள்ளிட்ட துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். பள்ளியை பார்வையிட்ட அதிகாரிகள் வியந்து போனார்கள். நிகழ்ச்சிக்கு சென்ற கிராம மக்கள் தங்கள் வீட்டு நிகழ்ச்சிக்கு கொண்டு செல்வதைப் போல பல ஆயிரம் ரூபாய் மதிப்பில் மாணவர்களுக்கு தேவையான பொருட்களை அந்த கிராமத்தில் உள்ள கோவிலில் வைத்து ஊர்வலமாக எடுத்து வந்து கல்விச்சீர் வழங்கினர்.
எங்க பிள்ளைங்க இப்ப படிக்கிறாங்க நல்லா. இந்த சார் வந்ததும் எங்களுக்கு தனித்தனியா இந்த பிள்ளைங்க போயிட்டு படிக்கிற மாதிரி வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் இருக்கு. அந்த பிள்ளைங்களுக்கு ஓரளவுக்கு இந்த கிராமத்துல வந்து தனித்தனியா எல்லா வேலையும் செஞ்சுக்கிற மாதிரி அவங்களுக்கே தெரியுதுங்க சார். நாங்க இருந்ததை விட எங்க பிள்ளைங்களுக்கு அது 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 வேலைய, பாத்ரூம்னா பாத்ரூம் வேலையை செய்யவும், தோட்டம்னா தோட்டத்துல போயிட்டு வேலை செய்யவும், ஸ்கூலுனா படிக்கவும், நூலகம்னா புக் எடுத்துட்டு போயிட்டு படிக்கவும், தோட்டத்துல போயிட்டு காய்கறி எடுக்கவும் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க.
3 தலைமுறையாக ஆசிரியர் குடும்பத்தில் பிறந்த சலீம் பாபு கத்தாழைமேடு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியை முன்மாதிரி பள்ளியாக மாற்றியுள்ளார். இந்த பள்ளியை முன்மாதிரியாக எடுத்து மாநிலம் முழுவதும் உள்ள பள்ளிகளை மாற்ற வேண்டும் என்பதை அந்த பள்ளியின் நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொதுமக்களின் கருத்தாக உள்ளது. நியூஸ் 18 செய்திகளுக்காக பெரம்பலூரிலிருந்து ராஜவேல்.